நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு சப்டிவிஷன் கிடச்சிது. எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. நாங்கள் எல்லாத்திட்டையும் விசாரிச்சிட்டோம். அதுபோல் எதுவும் த எதுவுமே கொடுக்கல. இஸ்லாமிய மக்களுக்கு அரசாங்கம் ரொம்ப நல்ல உதவி செஞ்சுருக்கு. அதே போல் இங்கேருந்து நாங்கள் ஹஜ் கமிட்டி மூலியமாக நல்லபடியாக போயிட்டு சீரும் சிறப்புமாக வந்து சேர்ந்தோம். ஆமாம், இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமான. முதல்வர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் சென்னை பூந்தமல்லி. எங்களை அயலக அணி திமுக அணின்னு சொல்லிட்டு அங்கேயே சவுதியிலேயே வரவேற்பு போட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. அதுவும் மதினால இளைஞர் இளைஞர் அணி திமுக இதுன்னு சொல்லிட்டு அயலக அணின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான். நான் நான் ஏற்கனவே போயிருக்கேன், ஹஜ்ஜிக்கு தான் முதல் முறை. ஆனால் இந்த வரவேற்பு கிடச்சி எனக்கு இங்கேருந்து அங்கே வந்திருக்காங்கன்னா ஆச்சரியமாயிருச்சு எனக்கு.
என்னுடைய பேர் வந்து அப்துல் கரீம். நானும் என் அம்மா வந்திருக்கோம், ரஹ்மான் பி வந்திருக்கோம், ஹஜ்ஜுக்காக வந்தோம். ஹஜ்ஜு கமிட்டி மூலமாக அதிகமான நமக்கு சிறப்புகள் செஞ்சு கொடுத்தாங்க. ஈஸியாக எப்படி நம்ம போய் ஹஜ்ஜு வந்து பண்ண முடியும் அப்படின்னு வழிகாட்டில் முன்கூட்டியே வந்து ரெண்டு மூணு தடவை வந்து வழிகாட்டி செய்து செய்து நமக்கு அதிகமான அழகான முறையில் நமக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றுறதுக்கு உதவி செஞ்சாங்க. ஹஜ்ஜு ஹஜ்ஜு கமிட்டிக்கு எங்களுடைய நன்றிகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது ரஃபீக். நான் திருவாரூர் மாவட்டம். நான் இந்த இந்த நட ஹஜ்ஜி ஹஜ்ஜி கமிட்டியில் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. எல்லாமே சிறப்பு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, குறை எதுவும் கிடையாது. நல்ல நிறைவு தான். ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹ்.
என் பேர் ரஹீம் ஷபீர் அகமத். இந்த வருஷம் ஹஜ் ரொம்ப அருமையாக சிறப்பாக செய்திருந்தாங்க. வாலண்டியர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஒத்துழைச்சாங்க. அங்கேயும் சவுதி கவர்மெண்ட்லேயும் ரொம்ப ஒத்துழைப்பு, ரொம்ப அருமையான வழி, எல்லாமே ஈஸியாக செய்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த வாட்டி எந்த கஷ்டமும் படல. எல்லா ஹாஜியார்களுக்கும் எல்லா திருப்தியும், எல்லா ஆண்டவனும் அவங்களுக்கு நல்லா துவா செய்யுங்க. எல்லாரும் எல்லாரும் துவா செய்து எல்லாரும் எங்களுக்கு துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.